ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்க பொன்னிக்குமே அந்த குங்குமம் கொட்டினதுக்கப்புறம் பயங்கரமா மனசு கஷ்டமாயிடுது. அதனால இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல நாள்ல இப்படி கொட்டக்கூடாது, இது ரொம்ப அவசகுணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப இந்த பக்கம் ஜெயாவும் இருந்துகிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பொன்னி, நீ கவலைப்படாத, நீ முதல்ல ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே ரூமுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதே நேரத்துல பிரீத்தியுமே வந்து பொன்னிக்கு கொஞ்சம் ஆதரவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே அவங்களோட ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப இங்க பவானி சக்தி எல்லாம் அவங்க பக்கத்துல உட்காந்து அதுக்கு பத்தி கவலைப்படாத பொன்னி, அதெல்லாம் சரியாயிடும், எதுக்காக இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்க, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பவானியுமே பொண்ணு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது எதையுமே புரிஞ்சுக்கிற நிலைமையில இங்க பொன்னியுமே கிடையாது. சொல்லப்போனா இந்த மாதிரி குங்குமம் கொட்டினா அது பெரிய அவசகுணம், அதனால வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரும்னு நினைச்சுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இங்க நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே இங்க பிரீத்தியுமே வந்து ரொம்ப சந்தோஷத்தோட என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரீத்தி அங்க பொன்னியை பார்த்து பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்க விஷயத்த பொன்னியுமே கண்ணாடியை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுறாங்க. சொல்லப்போனா அவங்க எதிரில் இருக்கிற கண்ணாடியில இந்த மாதிரி பிரீத்தி அவங்கள பார்த்து தான் சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு எதுக்காக என்ன நீங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரீத்தி கிட்ட பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்திக்குமே ஒண்ணுமே புரியல, என்னாச்சு பொன்னி, உனக்கு இந்த அளவுக்கு கோபம் வராதே, எதுக்காக நீ இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாளிக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னிக்கு நான் உனக்கு ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ எனக்கு ஒண்ணும் வேண்டாம், என்ன கொஞ்ச நேரம் தனியா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே சொல்லிடுறாங்க. அதனால வீட்டுல இருக்க எல்லாருமே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியில கிளம்பிடுறாங்க. ஆனா அப்ப கிளம்பும் போது கூட இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து பயங்கர சந்தோஷத்தோட இந்த பக்கம் பொன்னியோட நிலைமையை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அதே நேரம் ஜெயாவுமே அந்த குங்குமம் கொட்டின விஷயத்தை பத்தி சந்திரசேகர்ட்டையுமே பேசிட்டு இருக்காரு. அப்பதான் இந்த பக்கம் அந்த ஒரு அவசகுணம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அங்க சந்திரசேகரமே ஏற்கனவே இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு சொன்னாரு, இந்த மாதிரி வந்து பொன்னிக்கு மாங்கல்ய தோசை இருக்கு, அதனால அந்த தோஷத்தை கழிக்கிறதுக்காக நம்ம அடுத்து ஏதோ ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து இந்த பக்கம் ஜெயாக்குமே தெரியுது, அப்ப பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை நம்ம கியூர் பண்ணி ஆகணும், அப்போ முதல்ல உங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்குமே கால் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அவருமே வெளியூர் போனதுனால அவருக்கு கால் எடுக்க மாட்டேங்குது. அதே நேரத்துல கண்டிப்பா இனிமேல் நம்ம தான் பொன்னிக்கு ஆதரவா இருக்கணும், முதல்ல இந்த தோஷத்தை போக வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம தான் சாமியார்கிட்ட கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பரிகாரம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனா இன்னொரு பக்கம் பிரீத்தியுமே மொட்டை மாடிக்கு போயிட்டு இங்க பொன்னிக்கு நடந்த விஷயத்த நினைச்சு பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு அந்த விஷயத்த தன்னோட அப்பா அம்மாக்குமே கால் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் அவங்க சொல்லி முடிச்சுட்டு திரும்புறப்போ அவங்க பின்னாடி பொன்னியுமே வந்து சும்மா பயங்கரமா வந்து டெரரா நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பிரீத்திக்குமே லைட்டு தூக்கி வாரி போட்டுருது. ஆனா பொன்னியுமே இருந்துகிட்டு எதை பத்தியுமே கவலைப்படாம உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்டி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வாடி போடின்னு போட்டு பயங்கரமா பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ பண்ண விஷயத்த எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், இந்த மாதிரி நீ இந்த வீட்டுல என்ன இன்டர்ன்ஷிப்ல இருக்க, நீ சக்தி மேல என்ன ஒரு விருப்பத்துல இருந்துட்டு இருக்க, நீ என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கன்ற வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும், நீ யாருங்கிறத நான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா பிரீத்தியுமே இன்னும் இருந்துகிட்டு அவங்கள விட்டு கொடுக்காம இப்படிலாம் பேசாதீங்க பொண்ணு, நான் அப்படிலாம் பண்ற பொண்ணே கிடையாது, என்னை பத்தி நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துகிட்டு பிரீத்தி நீ எவ்வளவு நாள் நாடகம் போட்டு போ, ஆனா எனக்கு தெரியும் நீ யாரு அப்படிங்கிறத, ஏன்னா இப்ப கொஞ்ச நாளா நான் உன்னை நல்லா வாட்ச் பண்ணி நீ எதுக்காக இங்க இருக்கிற விஷயம் வரைக்கும் நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது மட்டும் இல்லாம நீ எந்த அளவுக்கு மோசமான பொண்ணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும், உன்னை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறேன் பாரு, அதை விட முக்கியமா நாளைக்கு காலையில பாரு உன்னை என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்டிட்டு அங்க பொன்னியுமே அங்கிருந்து கீழே போயிடுறாங்க.
இதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு, இந்த பொண்ணுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்துச்சு, என்னையே பார்த்து மிரட்டிட்டு போறா, வந்து இவ்வளவு கோபத்துல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் எங்க பொன்னியுமே ரொம்ப டயர்டாகி அவங்களுமே தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. அங்க போய் இந்த மாதிரி பொன்னி டயர்டா உட்காந்துருக்கிறத பார்த்த உடனே சக்தியுமே இருந்துட்டு உனக்கு ஏதாவது காஃபி போட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்க சக்தியுமே பொன்னிக்காக காஃபிலாம் போட்டு கொடுத்து அவங்கள கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பொன்னியை பார்த்து சக்தியுமே பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க பாரு பொன்னி, சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காத. இந்த குங்குமம் கொட்டினதுக்காகலாம் நம்மளோட குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாது, அதான் அந்த குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு நாம இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த பக்கம் பொன்னிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு. அப்ப பொன்னியுமே முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேல வந்து இந்த கண்டிப்பா இந்த பிரீத்தியை வீட்டுல இருக்க விட்டோம் அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை. அது மட்டும் இல்லாம இது சக்திக்குமே ரொம்ப மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த விஷயம் மட்டும் சக்திக்கு தெரிஞ்சா அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணிடுவாரு தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அவங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணிக்கிறாங்க. அதனால நாளைக்கு காலையில கண்டிப்பா பிரீத்தியை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு முடிவோடு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெயாவுமே இருந்துகிட்டு அந்த பொன்னியோட மாங்கல்ய தோஷத்தை பத்தி யோசிச்சு தூக்கமே வராம ரொம்ப டயர்டாகி இந்த பக்கம் ஹாலுக்கு வராங்க. ஆனா இங்க கரெக்டா ஹால்லயுமே பொன்னியுமே ரொம்ப டயர்டாகி தூக்கம் வராம அவங்களுமே உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே இந்த பக்கம் ஜெயாக்குமே தெரியுது, இந்த குங்குமம் கொட்டின விஷயம் சொல்லப்போனா இங்க பொன்னியோட மனசுல ஒரு பயங்கரமான காயத்தை ஏற்படுத்திருச்சு. கண்டிப்பா இதை நம்ம தான் கியூர் பண்ணி ஆகணும், அவளோட பிரச்சனையை தீர்க்கிறது நம்மளோட கடமை தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜெயாவுமே பொன்னியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பொன்னியுமே இருந்துகிட்டு என்னத்தை நீங்க இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எனக்கு தூக்கம் வரலமா, ரொம்ப டயர்டா இருக்கு, அதனாலதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரெண்டு பேரும் கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியை பார்த்து, இந்த மாதிரி நீ குங்குமம் கொட்டினதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன்னு எனக்கு தெரியும், ஆனா நீ கவலைப்படாத, நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம யாருக்குமே எந்த ஒரு கெடுதலையும் பண்ணது கிடையாது, அதனால நீ இதை பத்தி வருத்தப்படாத, கண்டிப்பா இதுக்கு நான் பரிகாரத்தை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இங்க பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப இருந்தாலும் பொண்ணியுமே இருந்துகிட்டு, இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லாத, இது நடந்தவொடனே எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன் மனசுல இருக்கிற கஷ்டத்தை ஜெயா கிட்ட கொட்டிட்டு இருக்காங்க. அப்ப ஜெயாவும் இந்த பக்கம் பொன்னிக்கு ஆறுதலா இருக்கணுங்கிறதுக்காக அவங்களோட தலையை தன்னோட ஷோல்டர்ல சாய்ச்சி வச்சு, கவலைப்படாதம்மா, அதான் நான் இருக்கேன்ல, அந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சா எல்லாம் சரியாயிடும், நான் அடுத்து நான் மாமா கிட்ட நாளைக்கு பேசி அந்த பரிகாரம் செய்யறதுக்கு உண்டான வழிகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் பொன்னியோட மைண்ட்லயுமே ஒரு ஐடியா வருது, பேசாம பிரீத்தியை பத்தி இங்க ஜெயா தட்ட பேசுவோம், அவங்க முடிவு பண்ணா எல்லாமே சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியை பத்தி அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் பத்தி அவங்க கிட்ட பேசணும்னு நினைச்சேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியோட பேச்சு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் ஜெயாவுமே இருந்துகிட்டு, ஆமா நீங்க ஏற்கனவே பிரீத்தி கிட்ட தான் சொல்லிட்டீங்கல்ல, அவ இந்த வீட்டை விட்டு கிளம்ப போறா தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல அத்தை, அவங்க இன்னுமே இந்த வீட்டை விட்டு கிளம்புற ஐடியாக்கு வரவே இல்லை. சொல்லப்போனா நானும் சக்தியும் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தோம், ஆனா அதை அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வெளியில இருந்தாதான் அவங்களுக்கு ஒரு நல்ல மேரேஜ் நடக்கும், அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் கிடைக்கும்ல. இவ்வளவு நாள் நம்ம கூட இருந்து நம்ம குடும்பத்துக்காக நிறைய உதவி பண்ணிட்டாங்க, அதனால கண்டிப்பா அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்னு ஆசைப்படுறேன். அப்பதான் கண்டிப்பா அவங்களுக்குமே அவங்க அப்பா அம்மா இல்லாத ஃபீல் அவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க அப்பா அம்மா நினைச்சு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்திக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி பொன்னியுமே பேசிட்டு இருக்காங்க.
அதே நேரத்தில் இந்த ஜெயாமே புரிஞ்சுக்கிட்டு, சரி பொன்னி நீ சொன்ன மாதிரி நாளைக்கு அவளை நான் டைரக்டா கூப்பிட்டு நான் நேரடியாவே சொல்றேன். அது மட்டும் இல்லாம அவ வெளியில போறதுக்கு உண்டான ஏற்பாடையுமே நான் பண்ணி வைக்கிறேன். அவ கூடிய சீக்கிரத்துல இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பி அவளை சீக்கிரமா அவளுக்கு ஒரு நல்ல மேரேஜ் பண்ணி வைக்கணும், அதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜெயாவுமே இன்னுமே பிரீத்தியை பத்தி தப்பா புரிஞ்சுக்காம அங்க தெளிவான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு ரொம்பவே வந்து வெள்ளந்தித்தனமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பொன்னியுமே இருந்துகிட்டு இதுக்கு மேல காலையில நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போய் தூங்க போறாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல எல்லாரும் எந்திரிச்சு காலையில அவங்கவுங்க வேலையை பாக்குறப்போ இந்த பக்கம் பொன்னியுமே வந்து தன்னோட சமையல் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பிரீத்தியுமே வந்து பொன்னி ஏதோ பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லா சரியா தூக்கமே இல்லாதனால ரொம்ப டயர்டோட கிளம்பி சரி நம்ம ஆஃபீஸாவது கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஆஃபீஸுக்கு போறதுக்காக ரெடியாகி வந்துட்டு இருக்காங்க. அப்ப சக்தியுமே இந்த பக்கம் ஆஃபீஸ் போறதுக்காக ரெடியாகி வந்துட்டு இருக்கப்போ சக்தி எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, நம்ம கொஞ்சம் வெளியில போலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே மறுபடியுமே அங்கிருந்து வெளியில கூப்பிடுறாங்க. அப்ப பக்கத்துல இருந்து கரெக்டா இதை கேட்டுட்டு இருந்த பிரீத்தியுமே இருந்துகிட்டு, சக்தி இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அந்த மீட்டிங் நீ வந்தாதான் வேலை நடக்கும், அதனால நீ வந்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இவங்க சக்தியுமே கட்டாயப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி சக்திக்காக பேசுற மாதிரி பொன்னியுமே இருந்துகிட்டு, எதுக்காக நீங்க சக்தியை ஃபோர்ஸ் பண்றீங்க, அவரே ஒரு முடிவு எடுக்கட்டுமே, சொல்லப்போனா அவர் என்ன குழந்தையா, அவருக்கே அந்த விஷயம் தெரியும், சொல்லப்போனா நான் ஒரு முக்கியமான விஷயம் கோயிலை பத்தி பேசுறேன் அப்படின்னா கண்டிப்பா சக்தி எனக்காக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவங்களோட சப்போர்ட்டை நிரூபிக்க ட்ரை பண்றாங்க. அப்ப இந்த பக்கம் வந்து சக்தி இருந்துகிட்டு, சரி பரவாயில்ல விடு, பொன்னியோட மனசு ரொம்ப காயப்பட்டிருக்குல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க கோயிலுக்கு போயிட்டு நான் அந்த மீட்டிங்க்கு வந்துடுறேன், நீ கிளைண்ட் கிட்ட பேசிடு அப்படின்னு சொல்லிட்டு சக்தியுமே சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்கு தயாராகிறாரு. அதே நேரம் பொன்னியுமே இருந்துகிட்டு, சரி சக்தி நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெயிட் பண்ண வச்சுட்டு அவங்களுமே ரெடியாக போறாங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் ஜெயாவுமே கிளம்பி இங்க ஹாலுக்கு வராங்க. அப்ப இந்த மாதிரி பிரீத்தி இங்க இருக்கிறத பார்த்த உடனே பொன்னி சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை பத்தி நம்ம பிரீத்தி கிட்ட டைரக்டா பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரீத்தியை கூப்பிட்டு அந்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப பிரீத்தியுமே இருந்துகிட்டு, அத்தை எனக்கு உண்மையிலுமே இந்த கல்யாணம் வேண்டாம், தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கங்க, எனக்கு இப்போதைக்கு அந்த லைஃப்குள்ள போறதுக்கு ஒரு எந்த ஒரு மைண்ட் தாட்டுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே எவ்வளவு பேசி பாக்குறாங்க. ஆனா இந்த பக்கம் வந்து ஜெயாவுமே இருந்துகிட்டு கண்டிப்பா இங்க பிரீத்தியை நம்ம வீட்டை விட்டு வெளியில அனுப்பி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கணும், அதான் நம்மளோட கடமை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்றதை முதல்ல கேளு, நாங்க சொல்றதெல்லாம் நல்லதுக்கு தான், அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அந்த ஜோசியக்காரன்லாம் எவ்வளவு விஷயத்த பேசியிருக்கான் தெரியுமா, நீ இந்த வீட்டை விட்டு தனியா இருக்கும்போது தான் கண்டிப்பா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைய ஆரம்பிக்கும், அப்பதான் நீயும் குழந்தை குட்டியோட இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெயாமே அவங்கள பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப மறுபடியும் மறுபடியும் இந்த பக்கம் பிரீத்தியுமே இந்த வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு எனக்கு மைண்ட் தாட்டே இல்லை, மைண்ட் தாட்டே இல்லைன்னு சொல்லிட்டு இங்க ஜெயாவை கொஞ்சம் கொஞ்சமா எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பொண்ணியுமே ரெடி ஆயிட்டு வந்து இவங்க பேசுறதை கவனிச்சுட்டு, பிரீத்தி உங்களுக்கு என்ன இப்படி, ஏன் இந்த மாதிரி வந்து ஜெயாத்த சொல்றதை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க, அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அவங்க நல்லதுக்கு தானே சொல்றாங்க, அது கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த மாதிரி ஜெயாத்த சொல்றப்ப நீங்க எதா இருந்தாலும் கேட்டுக்கணும், சொல்லப்போனா அவங்க சொல்லிதான் இந்த மாதிரி வந்து உங்களோட பிரச்சனைகள்லாம் எக்கச்சக்கமா முடிஞ்சு போயிருக்கு, இப்ப நீங்க அவங்களோட பேச்சை கேட்காம எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்களா, முதல்ல அத்தை சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே பிரீத்தியை பயங்கரமா மிரட்டுறாங்க. அப்ப இந்த பக்கம் ஜெயவே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுறாங்க, என்ன பொண்ணு இப்படி எல்லாம் பேசுறா, பரவாயில்ல அவ பேசுறது நல்ல விஷயம் தான், பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு பிரீத்தியை மிரட்டுற அளவுக்கு பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியை பார்த்து பொன்னியுமே, என்ன சக்தி நீங்களும் அமைதியா இருக்கீங்க, பிரீத்தியோட நல்லதுக்கு தானே நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இத்தனை பேர் சொல்லி அவங்க கேட்க மாட்டேன்றாங்க, நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையுமே இந்த பக்கம் பிரீத்திக்கு எதிராக திருப்பி விட்டுறாங்க. இங்க பிரீத்தியை பார்த்து இங்க சந்திரசேகரமே வந்துட்டு, ஏமா இவ்வளவு பேர் நாங்க சொல்றோம்ல, உன் நல்லதுக்காக தானே சொல்றோம், நாங்க சொல்றதை நீங்க கேட்க மாட்டியா, எங்களை உங்க அப்பா அம்மாவை நினைச்சு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகரமே சொல்றாரு. இது கேட்டோன்னா பிரீத்தியுமே இருந்துகிட்டு சரி எனக்கு ஒரு 2 வாரம் டைம் கொடுங்க, நான் 2 வாரத்துல கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் இது கேட்டுட்டு இருக்க பொண்ணையுமே இருந்துகிட்டு, என்னங்க நீங்க 2 வாரம் 2 வாரம்னு உங்க பாட்டில் இழுத்துட்டே போறீங்க, உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல நல்லது நடக்கும்னு நாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்க நாளைக்கே முதல்ல கிளம்புறீங்க, உங்களுக்கு தேவையான வீடு எல்லாத்தையுமே ஆல்ரெடி வந்து அத்தை பார்த்துட்டாங்க, அதை பத்திலாம் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, நாளைக்கே நீங்க கிளம்புறீங்க, அந்த வீட்டுக்கு போறீங்க, நான் ஜோசியக்கிட்ட நான் பேசுறேன், உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் வந்து வேணா நீங்க இந்த வீட்டுல இருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட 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 படன்னு அவங்க மனசுல இருக்கிறதெல்லாம் பேசி முடிச்சுட்டு, சரி சக்தி வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்க இருந்து சக்தியை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க பிரீத்திக்குமே வந்து எதுவுமே பண்ண முடியல. சொல்லப்போனா இங்க பொன்னி பேசுனதும் கிட்டத்தட்ட நியாயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதனால பிரீத்தி இருந்துகிட்டு இதுக்கு மேல வேற வழி கிடையாது, நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பி தான் ஆகணும், இதுக்கு மேல இந்த வீட்டை விட்டு வெளியில இருந்தா தான் நம்மளால எதுவும் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்புறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையுமே பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் எங்க சக்தியுமே வந்து பொன்னிக்கு ஆதரவா எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எங்க சக்தி மேலேயுமே பிரீத்தி கொஞ்சம் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா என்னதான் கோவப்பட்டாலும் இனிமேல் வந்து பொண்ணு கிட்ட வேலையே நடக்காது. சொல்லப்போனா இந்த மாதிரி வந்து அடுத்த எபிசோட்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.